அவரை கொழுந்து அவரை பழந்தா அவரை கொழுந்து அவரை பழந்தா கரடக்காய் எங்க மயிர புடுங்க.
இதுக்கெல்லாம் கூட எங்க அண்ணன் அடிக்க தராங்க. இதுக்கெல்லாம் கூட அடிப்பாங்க.
நீ மயிர புடுங்கிறதுக்கு ரெண்டு அடிக்கல அடடா வாயா பாத்துக்கறா பாத்துக்கறா வா பாத்துக்கறா செத்தாங்கடா.
கதையா?
பெஞ்சு மேல உட்காந்து விட்டுட்டு
ஒரு சமா அதான் அதான் அவன் கை கட்டு காட்டுறான், அப்புறமேட்டு தான் கால் கட்டு காட்ட முடியும்.
அப்புறம் கால் கேட்டாரா?
அடா ஒரு சமாச்சாரம் தா இப்போ கை கட்டு மீனாத்துல கட்டுறாங்க, போய் வெறும் வாய் கட்டு.
அப்ப அதுக்குன்னு ஆள் வச்சுக்கிறேன். ஆ
இந்த ஊர் ஊரா என் முன்னாடி என்ன பண்ணா ஊர் ஊரா ஆட்டம் ஆடுற தொழில் விட்டுரு, போய் கண்டம் கொண்டு அடி வாங்கி கிடக்குறேன்.
ஏய் ஆ விட்டுரு. ஆ
நான் சொல்கிற தொழில் செய்யணும், பணக்காரன் ஆயிடலாம்.
தொழிலை செய்ய ஆயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி பொண்டாட்டி பேச்சு கேட்குறேன், கேட்காதவங்க முன்னாடி.
கேட்காதவன் கம்னாட்டி. ஆ கேட்குறவன் தான் நல்லவன்.
சரி விறுவிறுன்னு என்ன பண்ண இதான் தொழில் செய்யுதுங்க.
ஆ ஏ
ஒன்றும் இல்லை, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் வாங்கியா.
லோனு.
ஆமாம் இந்த சரி சும்மா இல்லாமா விறுவிறுன்னு என்ன பண்ண சிட்டா பான் கார்டு.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆதார் கார்டு.
டேய்
ஏய், இதுக்கு ஏன் தூரம் போற?
ஆ
நேரா அந்த முன்னாடி தலைவர்கிட்ட அஞ்சு தான் அவர் லோன் கொடுத்துட்றாரு.
தலைவருக்கெல்லாம் மயிறு கொடுப்பாங்க. பயா முடிக்கணும் நேரம் சரியில்லைங்கிறான். ஏன் ஓ ரைட்டு, அவன் சொல்ல தப்பு இல்லை. கடாமரத்தில் முன்னாடி அஞ்சு லோன் வாங்கி வீடு கட்டிக்கிறான்.
திரா திரா தெரியலையா?
இது உனக்கு தெரியாதா? நான் என்ன பண்ணேன், பேன் கார்டு அது இதுன்னு வாங்கி போனேன்பா.
ஆ திரா திரா. ஆ
திருவண்ணாமலையில் போனால் பேங்க்கில் சரியான கூட்டம்.
கூட்டம்.
மொத்தத்தையும் பிரித்து பார்த்தான்.
ஆ
சிட்டா எடுத்தாந்துக்கிறா, ஆதார் கார்டு எடுத்தாந்துக்கிறா, பேன் கார்டு எடுத்தாந்துக்கிறா, ஜெராக்ஸ் ஜெராக்ஸு, ஓட்டு ஐடி ஒன்று குறையாமா.
மொத்தம் தானுங்கிற. ஆ மொத்தங்குது. என்ன குறையா?
நாலு போட்டா எடுத்துக்கின்னு ஆறு சைஸ் போட்டா எடுத்துக்கின்னு நாளைக்கு வந்துடுறாங்க.
திரா திரா ஓட்டாம வந்துட்டேன்.
ஆமாம் மேனேஜர் சொல்லிட்டாரு.
ஆ
விறுவிறுன்னு போனேன்.
ஆ
ஒரு ஸ்டுடியோவில் போனேன், ஆறு சைஸ் போட்டா எடுத்துக்கினேன்.
போட்டோ எடுத்துக்கினேன்.
நேராக பஸ் ஸ்டாண்ட் வந்தேன்.
ஆ
பசி அதிகமாகி போச்சு.
பசி இந்த அலைச்சல்ல பசி அதிகமாக போச்சு.
விறுவிறு டீ கடையில் டீ கடையில் போய் ஒரு கப் பால் குடியானு.
ஆ
டீ கடைக்காரர் பால் போட்டு கொடுத்தாரு.
கொடுத்தாரா?
பாலை குடிச்சுக்கிறேன்.
ஆ
அந்த நேரத்துக்கு ஒரு சின்ன சந்தேகம், நேற்று வாங்கின லாட்டு சீட்டில் ஒரு அஞ்சு லட்சம் அடிச்சுட்டு நம்ம ஏன் போய் லோன் வாங்கணும்?
என்ன நம்ம ஏன் லோன் வாங்க போகிறோம்?
பாதி பால் இருக்குது, பெஞ்சு மேலே வேஸ்டா வியாபாரம் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ பேப்பர் பார்த்துங்கிற.
அப்போ தான் ஆம்பியா கொண்டாட்டி மலை சுற்றிக்கிட்டு புது ஜோடி வந்துக்கிறாங்க.
ம் ம்
வந்தவன் மாப்பிள்ளை ரெண்டு டீ குடியான்னா டீ கொடுத்தான் அந்த டீ கடைக்காரன்.
ஏய் ஆ
இந்த மாப்பிள்ளை கரெக்டாக வாங்கின அந்த பொண்ணு பையனை படிச்சப்போ கல்யாணம் பொண்ணு என்ன பாரு ஆயோ பாருங்க இப்படி முந்தாணி தூக்கி அடிச்சுக்கின்னு பால் வாங்கிட்டு போய் காப்பிய.
ஆ இந்த முந்தானி வீசிக்கிச்சே. ஆ
இந்த முந்தாணி போய் பால் கிளாஸில் மூடிங்குது.
திரா திரா. ஆ வந்துச்சு.
பஸ் வந்துச்சு. டீ குடிக்காத பால் குடிக்காத வந்தால் பசி தாங்க முடியாது.
பசி தாங்க முடியாது.
பஸ் டீ கடைக்காரனுக்கு துட்டு கொடுக்காத வந்தாலும் விட மாட்டான்.
அதே உனக்கு பசி ரொம்ப மோசமானது.
ஒன்றும் பண்ணல.
ஆ.